மிதுன லக்னத்திற்கு சூரியன், செவ்வாய், குரு ஆகியவை பாவகிரகங்கள். குரு சனியுடன் சேர்ந்தால் அவயோக காரகத்தை செய்வான். சுக்கிரன் ஒருவனே சுபராவான். சந்திரன் துதியாதிபத்திய தோஷத்தை உடையவனாக இருந்தாலும் மாரகம் கொடான். சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் மாரகஸ்தானங்களில் இருந்தால் மாரகத்திற்கு சமமான கண்டத்தையே கொடுப்பார்கள். குருவும் சனியும் தர்ம கர்மாதிபதிகள் ஆகையால் அவர்கள் இருவரும் யோகக்காரகர்கள். இவர்கள் ஒன்று சேர்வதைக் காட்டிலும் தனிப்பட்ட சுபஸ்தானங்களில் பலமுற்றிருந்தால் யோக பலனும் உண்டாம். மாரகஸ்தானங்கள் என்பவை இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகியவை ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும். எனவே அவற்றை குறிப்பிடுகிறேன்.